வணக்கம் மக்களே, இரவு வணக்கம். தீயை மீடியம் ஃப்ளேவரில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேவரில் வச்சுட்டு கல் காயுத அளவுக்கு விடுங்க. கல் காஞ்சிருச்சு அப்படின்னா லைட்டாக அப்படி எண்ணெயை விடுங்க. எண்ணெயை விட்டுட்டு லேசாக எண்ணெயில் முக்கின துணியை வச்சு நல்லா தேய்ச்சி தொடக்கி தொடச்சி எடுக்கணும். இல்லை கத்திரிக்காய் பாதியாக வெட்டி தேய்ப்பாங்க, இல்லாட்டி வெங்காயம் பல்லாரி இருக்கு இல்லையா, அதை வச்சு தேய்ப்பாங்க. கல் காஞ்சிருச்சுன்னா நல்லா முருகிருக்கு. அதனால் தண்ணி விட்டு பார்த்துக்கோங்க. நல்லா புளிச்ச மாவுன்னா உங்களுக்கு வந்து முருகல் தோசைக்கு நல்லா வரும். முதல்ல மாவை நல்லா கிண்டிக்கோங்க. கிண்டிட்டு ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அடிப்பகுதியை அப்படி தடவிக்கோங்க. தடவிட்டு விடுங்க. அப்படி இடது பக்கமாக மெதுவாக முருகல் தோசை அப்படிங்கிறனால சாஃப்டாக பூ போல் அப்படி சுற்றி அப்படி மெதுவாக அந்த முருகல் வந்து உங்களுக்கு பிரமாதமாக வரும் புளிச்ச மாவில். மொதல் நாள் அரைச்ச மாவு வந்து இட்லிக்கு வைப்பாங்க, அது கொஞ்சம் கட்டியாக இருக்கும். ரெண்டாவது நாள் அது புளிப்புத்தன்மை ஆகும்போது அதில் உள்ள லி பாக்டீரியாஸ்லாம் வந்து நீர்த்து போகும்போது அது என்னென்னா கொஞ்சம் தண்ணியாக லிக்விடு தண்ணியாக மாறும். ரெண்டாவது நாள் வந்து அவங்க தோசைக்கு நல்லா பயன்படுத்துவாங்க. இந்த புளிச்ச மாவில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அந்த குழிகள்லாம் கரெக்டாக வரும். மொதல் நாள் மாவில் வந்து இட்லி மாவில் வந்து அந்த அந்த புளிப்புத்தன்மையை தெரிகிறதுக்கு தான் அந்த அந்த குழிகளில் தெரியும். எண்ணெய் எடுத்து லேசாக உங்களுக்கு எண்ணெய் தேவைன்னா எண்ணெய் விட்டுக்கலாம், எண்ணெய் இல்லாமல் சுடனாலும் எண்ணெய் இல்லாமல் விட்டுக்கலாம். அப்படி சுற்றி விட்டுக்கோங்க. நடுப்பகுதி கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக விட்டுக்கோங்க. சுற்றி உள்ள பகுதிகளை லேசாக விட்டுக்கோங்க. முருகல் தோசை பிரமாதமாக வரும். அந்த மாவு விடும்போதே உங்களுக்கு அது வெந்து வர்றது வந்து பார்த்தாலே உங்களுக்கு அழகாக தெரியும். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆன உடனே நல்லா அருமையாக வரும். சைடு பகுதி வந்து இந்த கிளம்பும். இந்த கிளம்பி வருது பார்த்திங்கன்னா இந்த கல்லுலேருந்து ஒரு அடி இப்படி கிளம்பி நிற்கும். இப்போ கிளம்பி வந்ததுனால அடிப்பகுதி வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்போ இதை முதல்ல இந்த பகுதியை ஒரு பக்கமாகவும் அடுத்து லேசாக அப்படி சுற்றி அப்படி எல்லா பக்கமும் ரவுண்ட் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட்டு ரவுண்ட் பண்ணி விட்டுட்டு அப்புறம் சென்டர் பகுதியை உள்ளே விட்டுட்டு வேகமாக உள்ளே விட்டு அப்படியே பூ போல் அப்படி திருப்பி போடணும். திருப்பி போடும்போது நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு அந்த தோசை வந்து முருகலாக வரும். இதை நம்ம அப்படியேனாலும் சர்வ் பண்ணலாம். கூம்பு தோசை மாதிரி நம்ம பண்ணணும்னு விருப்பப்பட்டோம், அந்த ஹோட்டலெல்லாம் பண்ணுற மாதிரினா திருப்பி போட்ட அடுத்த நிமிஷமே இந்த சட்டாப்பை கரண்டி வச்சு சென்ட்ரு வரைக்கும் நடுப்பகுதி வரைக்கும் இப்படி ஒரு அருமையான ஒரு கோடு மட்டும் போடுங்க. ஒரு கோடு, இது ரெண்டுமே தனித்தனியாக அப்படி பிரியும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். சென்டர் பகுதி இந்த கரண்டி வச்சு இப்படி அழுத்தி விட்டிங்கன்னா நடுப்பகுதி ஒரு கோடு மாதிரி வரும். கொஞ்சம் முருகனாப்பில் இருக்கட்டும். மீடியம் ஃப்ளேவரில் தான் தீ எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. பார்த்தாலே உங்களுக்கு அருமையாக இருக்கும். இப்போ அந்த ரெண்டு நிமிஷத்தில் அது நல்லா முருகலாக வந்திருக்கும். அந்த கிறிஸ்பினஸ் கிடைக்கும். அந்த சாஃப்ட்னஸ் போய் ஒரு மொறுமொறுப்பு தன்மை கிடைக்கும். அதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் கூட இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அது நல்லா முருகி அந்த முருகல் வந்து நல்லா கிறிஸ்பினஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அந்த வெட்டி விட்ட பகுதியை அப்படியே நம்ம பூ போல் அப்படி சென்டர் பேஸில் வச்சுட்டு நடுப்பகுதியில் வச்சுட்டு அப்படியே கொடுத்து அப்படி திருப்பி விட்டுக்கிறோம். திருப்பி விட்ட பிறகு இதை மொறு மொறுப்பாக தானே இருக்கும். அதனால் இதை கையில் ஒரு ஒரு பகுதி அப்படி வச்சு அப்படி ரோல் பண்ணுறோம். அப்படியே ரோலிங், அவ்வளோதான்.
இது அழகாக நீங்கள் அப்படி கூம்பு போல் அப்படி ரோல் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா கூம்பு தோசை மாதிரி வந்துடும். அதை நம்ம கரண்டியில் வச்சுக்கலாம். நம்ம சாப்பிட்றத விட நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுத்து பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பாருங்கள், இப்போ கொண்டு போவோம். இப்போ பாருங்கள், இந்த கூம்பு தோசையை நம்ம அழகாக இலையில சர்வ் பண்ணுறோம். இது வந்து சின்ன சைஸ் கூம்பு தோசை. டெய்லி பார்த்திங்கன்னா பையங்களுக்கு, வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா இது கிறிஸ்பியாக செஞ்சு கொடுக்கும்போது இது பார்க்க பார்வை இப்படி அழகாக கூம்பு மாதிரி நல்லா வடிவமாக இருக்கும். பார்க்க அற்புதமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா கிறிஸ்பினஸ்ஸாக இருக்கும். நன்றி மக்களே, எல்லோரும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.